எத்தனை நாள் போராட்டம், எத்தனை நாள் தவிப்பு. sunitha williams எப்படியாவது நல்லபடியாக பூமிக்கு திரும்பணும் அப்படிங்கிற நிறைய பேரினுடைய எதிர்பார்ப்பு, உலகமே உற்று நோக்கிய அந்த தருணம் இன்று நனவாகி இருக்கிறது. ரொம்ப உற்சாகமா அவங்க பூமியில காலடி எடுத்து வைக்கக்கூடிய வீடியோ காட்சிகள் எல்லாம் வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்ல, அவங்க இறங்கும் போது டால்பின்ஸ் எல்லாம் சுத்தி ஒரு welcome கொடுத்த மாதிரி அது அமைஞ்சிருக்கு. இது மட்டுமல்ல, ஒன்பது மாதங்களுக்கு பிறகு sunitha williams வெற்றிகரமா பூமிக்கு திரும்பி இருக்கக்கூடிய இந்த சமயத்துல கொடுத்த வாக்கை காப்பாற்றி விட்டதாக அமெரிக்க வெள்ளை மாளிகை பெருமிதத்தோடு தெரிவித்திருக்கு. ஒன்பது மாதமாக sunitha williams, புட்ச் வில்மோர் ஆகியோர் பூமியிலேயே இல்ல. அவர்களினுடைய அந்த பொறுமை, எப்படியாவது எங்களை காப்பாத்தி விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாமே இன்று நிறைவேறி இருக்கு. எப்படியோ sunitha williams, புட்ச் வில்மோரை மீட்க பல்வேறு நடவடிக்கைகளையுமே மேற்கொண்டார்கள். எல்லாமே தோல்வியில போய் முடிந்தது. கடந்த பதினைந்தாம் தேதி தான் எலன் மஸ்கின் space எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் கேப்சியூல் மூலமா நான்கு வீரர்கள் இங்கிருந்து விண்வெளி மையத்திற்கு புறப்பட்டார்கள். அவர்களை மீட்டு வர அந்த நான்கு விண்வெளி வீரர்களை பற்றியுமே நம்ம இந்த நேரத்துல யோசிக்கணும். ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு பேர் போய் அங்க சிக்கிட்டு இருக்காங்க. தெரிஞ்சுமே அவர்களை எப்படியாவது பத்திரமா மீட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நான்கு வீரர்கள் இங்கிருந்து புறப்பட்டு இருக்கிறார்கள் தைரியத்தோடு. கடந்த பதினாறாம் தேதி அவர்கள் விண்வெளி மையத்தை சென்றடைந்தார்கள். அவர்களை பார்த்ததுமே sunitha williams, புட்ச் வில்மோர் ஆகியோர் மகிழ்ச்சியில துள்ளி குதித்தார்கள். இதன் பிறகுதான் நேற்று நான்கு விண்வெளி வீரர்களோடு டிராகன் கேப்சியூல் விண்வெளி மையத்தில் இருந்து புறப்பட்டது. இன்று அதிகாலை ஒரு மூன்று இருபத்தி ஏழு மணிக்கு வெற்றிகரமா புளோரிடா கடற்கரையில பாதுகாப்பாக தரையிறங்கி இருக்கிறது. அதற்கு முன்பாகவே இந்த விண்வெளி பயணத்தின் போது இந்த திரும்பி வரக்கூடிய இந்த பயணம் தான் வந்து மிகவும் சவாலாக இருக்கும் அப்படின்னு பேசப்பட்டு வந்தது. அத்தனை சவால்களையுமே கடந்து மூன்று இருபத்தி ஏழு மணிக்கு பாதுகாப்பாக அவங்க தரையிறங்கி இருக்கிறாங்க. அவங்க தரையிறங்கும் போது சுத்தி இருக்கக்கூடிய அந்த டால்பின்ஸ் எல்லாமே ஒரு welcome பண்ணி இருக்கு. அதோட வீடியோஸ்மே வெளியாகி இன்னைக்கு இணையத்துல பேசு பொருளா மாறி இருக்கு. நிறைய பேர் அதனை கொண்டாடிட்டு வராங்க. அந்த கேப்சியூல்ல இருந்து வெளியே வந்த பிறகு வழக்கமான மருத்துவ பரிசோதனைக்காக அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள் sunitha williams, புட்ச் வில்மோர் ஆகியோர். இந்த நிலையில தான் சுனிதா வில்லியம்ஸோட உடல்நிலை நன்றாக இருக்கு அப்படின்னு NASA ஒரு அறிக்கையுமே வெளியிட்டு இருக்கு. இது மட்டுமல்ல, sunitha williams, புட்ச் வில்மோர் பூமிக்கு திரும்பியது குறித்து வெள்ளை மாளிகை அறிக்கை வெளியிட்டு இருக்கு. வாக்குறுதி அளிக்கப்பட்டது, அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஒன்பது மாதங்கள் விண்வெளியில சிக்கி தவித்த விண்வெளி வீரர்களை மீட்பதாக ட்ரம்ப் உறுதியளித்தார். இன்று அவர்கள் அமெரிக்க வளைகுடாவில் பாதுகாப்பாக தரையிறங்கி இருக்கிறார்கள். எலன் மஸ்க், space எக்ஸ் மற்றும் நாசாவின் முயற்சிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில வெள்ளை மாளிகை இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. sunitha williams, புட்ச் வில்மோர் உள்ளிட்டோர் வெற்றிகரமா இன்று பூமியில காலடி எடுத்து வைத்திருக்கிறார்கள். இதனை சமூக வலைதளங்கள்ல மக்கள் கொண்டாடி வருகிறார்கள்.